மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்காக வந்திருப்பதாகவும், அவருக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் தட்பவெட்ப நிலை தெரியாது என்பதால் நிச்சயமாக அவர் நினைப்பது தமிழ்நாட்டில் நடக்காது என்றும் அமைச்சர் ரகுபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைய பாஜக அவங்க தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தமிழ்நாடு வர்றாரு, எடப்பாடி பழனிசாமி பேச பேச இருக்காரு. புதிய திட்டங்களை வகுப்பார்னு நினைக்கிறீங்களா?
அவங்க திரு கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வர்றாரு. அவருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெப்பநிலை தெரியாது. அதனால் நிச்சயமாக அவர் நினைப்பது நடக்காது.
எடப்பாடி பழனி.
தமிழ்நாட்டுல இருமுனை போட்டி நடந்தாதான் வந்து திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு நயினார் சொல்லியிருக்காரு.
அதாவது எத்தனை முனை போட்டி நடந்தாலும் திமுகவை வீழ்த்த முடியாது. சாக்குப்போக்கு சொல்றதுக்காக வேண்டி இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் இருமுறை போட்டி என்பது இருமுனை போட்டி என்பதை முன்வைத்திருக்கிறார். எத்தனை முனை போட்டி நடந்தாலும் எங்கள் தலைவர் செய்திருக்கிற இந்த ஐந்தாண்டு கால சாதனைகள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும்.